உறவுக்காரங்க ஊர்க்காரங்க மத்தியில சாரதாவும் பிரசாதும் அவங்களோட அப்பாவி பையனான ரமேஷ அழகான பொண்ணு அனாமிகாக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அனாமிகாவோட அம்மா அப்பா ரவீந்திரன், சாவித்ரி ரமேஷோட கால கழுவி கன்னியாதானம் பண்ணாங்க.
தம்பி ரமேஷு, உன்னோட மனைவிக்கு அருந்ததி எங்க இருக்கா காட்டு. ஐயோ, இங்க பாருங்க, எனக்கு இந்த அருந்ததிலாம் யாருன்னு தெரியாது. நான் அவங்கள பார்த்ததே இல்ல. கல்யாணத்துக்கும் கூப்பிடல. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க
அப்படின்னு ரமேஷ் டென்ஷனோட பதில் சொல்லிக்கிட்டு இருந்தான். சாரதா, பிரசாத், அனாமிகாவோட அம்மா அப்பா, Anamika எல்லாரும் ரமேஷ பார்த்து சிரிச்சாங்க. ரமேஷ் அப்பாவியா எல்லாரையும் பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஐயோ முட்டாள் புள்ளையாண்டா, அருந்ததிங்கிறது பொண்ணு கிடையாதுப்பா, அது ஒரு நட்சத்திரம், ஆகாசத்துல இருக்கு. நீ அனாமிகாவோட கைய புடிச்சுண்டு அப்படியே ஆகாசத்தை காட்டு. அப்போ அருந்ததினா வானத்துல இருக்கிற நட்சத்திரமா? நல்ல வேளை சொன்னீங்க
அப்படின்னு சொல்லிட்டு அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்க அனாமிகாவோட கைய பிடிச்சு வானத்தை காட்டி அருந்ததி நட்சத்திரத்தை காட்டினான். Anamika அவனை கொஞ்சம் விளையாடி பார்க்கலான்னு பார்த்தா. எங்கங்க அருந்ததி எங்க இருக்கு? எனக்கு ஒன்னும் தெரியலையே.
தம்பி ரமேஷ், பொண்ணுக்கு அருந்ததி நட்சத்திரம் தெரியலையாமே, இங்க பாருடாப்பா, நல்லா காமி. உண்மைய சொல்லணும்னா எனக்கு கூட அந்த நட்சத்திரம் தெரியலங்க. அம்மா Anamika, விளையாடினது எல்லாம் போதும், அடுத்தடுத்து வேலைய பார்க்கணும்
அப்படின்னு சொன்னதும் Anamika, சாவித்ரி, ரவீந்திரன் எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் கார்ல வந்து உட்கார்ந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அனாமிகாவும் கார்ல வந்து உட்கார்ந்தா. கார் அங்கிருந்து போக ஆரம்பிச்சுது. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த காரு மந்தாரப்பள்ளி கிராமத்துல சாரதாவோட வீட்டு முன்னாடி வந்து நின்னுச்சு. ரமேஷ், Anamika கார்ல இருந்து இறங்கி வாசல்ல நின்னுட்டு இருக்கும்போது ரமேஷோட தங்க சசி ஹாரதி எடுத்தா. அண்ணே, அண்ணி பேரை சொல்லிட்டு பணத்தை போட்டுட்டு உள்ள போ.
ஆ, நான் Anamika
அப்படின்னு ரமேஷ் வெக்கப்பட்டு Anamika பேரை சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை ஹாரதி தட்டுல போட்டான். அண்ணி, இப்ப நீங்க அண்ணனோட பேரை சொல்லுங்க. ரமேஷ் அப்படின்னு சொல்லி கிக்கு பிக்கேன்னு சிரிச்சா. அதுக்கப்புறம் ரமேஷ், Anamika ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அன்னையில இருந்து புது மருமக Anamika வீட்டு வேலை, சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு எல்லாரோடவும் சகஜமா இருந்தா. ஒரு 2 நாள் போச்சு. பொண்ணையும் மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போக அனாமிகாவோட அப்பா அம்மா ரவீந்தர், சாவித்ரி சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா, இப்பதான் வந்தீங்களா?
மாமா, நல்லா இருக்கீங்களா?
அண்ணே, புள்ளைங்கள மொத 3 நைட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்கேன். நான் வேணாம் நான் கேட்கவா போறீங்க? கூட்டிட்டு போங்க. எது எது எப்ப எப்ப நடக்கணுமோ அது அது அப்ப நடக்கணுமே, அப்பதான் எல்லாருக்கும் நல்லது.
நல்லா சொன்னமா தங்கச்சி. அம்மா Anamika, நீயும் மாப்பிளையும் ரெடி ஆவுங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம். தம்பி ரமேஷ், நீயும் கிளம்பு போ.
ஏமா நிக்கிறீங்க? போய் ரெண்டு பேரும் ரெடி ஆவுங்க. நல்லபடியா 3 நாள் சந்தோஷமா கழிச்சிட்டு வாங்க.
சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika அந்த இடத்த விட்டு போனதும் அவ பின்னாடியே ரமேஷும் போனான். சாரதா, பிரசாத், ரவீந்திரன், சாவித்ரி 4 பேரும் உட்கார்ந்து ஜென்ரலா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெட்ரூம்ல Anamika ரமேஷ் 2 பேரும் ரெடி ஆனாங்க. Anamika ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்தா. ரமேஷ் ஒரு பேக எடுத்துக்கிட்டு வந்தான். சாரதா பிரசாத் கிட்ட சொல்லிட்டு சாவித்ரியும் ரவீந்திரனும் ரமேஷ் Anamikaவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. மாமியார் வீட்டுக்கு வந்த மருமக ரமேஷ Anamika கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம்னு நினைச்சா. என்னங்க, காலையில யாராவது பாக்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடணும்
மாமியார் வீட்ல புதுசா வந்த மருமகன் அப்படி பண்ணுவானா?
அப்படின்னு அப்பாவியா முகத்த வச்சுட்டு கேட்டான். ஆமாங்க, செய்வாங்கங்க. இந்த ஒரு வேலை மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பண்ணணும். ஆனா இத மட்டும் யாரும் பாக்கறதுக்கு முன்னாடி செய்யணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிட்டா Anamika. ரமேஷுக்கு எதுவுமே புரியல, எல்லாம் குழப்பமா இருந்தது. அலாரத்தை வச்சான். பெட்ல படுத்துக்கிட்டு
Anamika சொல்றான்னா அதுல கண்டிப்பா ஏதாவது அர்த்தம் இருக்கும். காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கலாம். யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. அப்ப எந்திரிச்சு Anamika சொன்னபடி வாசல் தெளிச்சு கோலம் போடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். காலையில மணி 5 அடிச்ச உடனேயே புது மாப்பிள்ள ரமேஷ் எழுந்திருச்சான். Anamikaவோட புடவைய போத்திக்கிட்டு முகத்த வெளியில காட்டாம,
யாராவது பார்த்தா கூட என்ன Anamika ன்னு நினைச்சுப்பாங்க. நானு தெரியாது.
அப்படின்னு சொல்லி வெளியில போயிட்டு வாசல்ல பெருக்கினான். தண்ணிய தெளிச்சான். அழகான கோலம் கூட போட்டான். சாவித்ரி எழுந்திருச்சு வாசலுக்கு வந்தாங்க. அம்மா Anamika, எந்திரிச்சிட்டியா? போம்மா போய் படுப்போம், நான் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் பயந்து போய் எந்திரிச்சு வேகமா போனான். அப்போ ரமேஷ் போத்திக்கிட்டு இருந்த புடவை நழுவி விழுந்துருச்சு. சாவித்ரி ரமேஷ பார்த்தாங்க. ரமேஷ் திரு திருன்னு சாவித்ரிய பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தான். மாப்பிள, நீங்க என்ன இங்க
Anamika தான் சொன்னா அத்த.
அப்படின்னு சொல்லி வேக வேகமா ரூமுக்கு ஓடினான். இந்த புள்ளைக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு நினைச்சு சாவித்ரி உள்ள வந்தாங்க. ஒரு நாள் சாவித்ரி வேலை இருக்குன்னு வெளியில போனாங்க. அம்மா Anamika, எனக்கு மார்க்கெட்ல கொஞ்சம் வேலை இருக்குமா, கொஞ்சம் வத்தல காய போட்டுருமா, போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா அப்படின்னு சொன்னா. சாவித்ரி அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika வாசல்ல உட்காந்துக்கிட்டு காத்து வாங்கினா. ரமேஷ் மட்டும் சட்டைய கழட்டி போட்டுட்டு கட்டல்ல உட்காந்து வத்தல் காய போட்டுட்டு இருந்தான். அப்போ சாரதா அங்க வந்தாங்க. ரமேஷோட கையு, பனியன், முகத்துலலாம் ஒரே மாவு. சாரதா ரமேஷ அப்படி பார்த்த உடனேயே கோவம் வந்துருச்சு. Anamikaவை கூப்பிட்டாங்க. Anamika அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே நாற்காலியில உட்கார்ந்திருந்த Anamika பயந்து கீழே விழுந்துட்டா. ரமேஷும் பயந்து போய் சாரதாவை பார்த்தான். சாரதா Anamika கிட்ட வந்தாங்க. உனக்கு எவ்ளோ தைரியம்டி, என் புள்ள இந்த வீட்டுக்கு வந்திருக்க புது மாப்பிள, வேலைக்காரன் கிடையாது. மாப்பிள கையால இவ்ளோ வெயில்ல வெளியில வத்தல் காய போட வைக்கிறீங்களா? உங்க அம்மாவும் அப்பாவும் எங்கடி? அவங்கள வெளிய கூப்பிடு அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது Anamika எழுந்திருச்சு நின்னு சாரதாவை பார்த்து, ஐயோ அத்த, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நீங்க பாக்கறது நிஜம் கிடையாது. நான் தான் இவ்ளோ நேரம் வத்தல் காய போட்டேன். கொஞ்சம் அலுப்பா இருக்கேன்னு இப்படி வந்து உட்கார்ந்ததுதான் அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் கை காலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு அம்மா கிட்ட வந்தான். கிட்ட வந்து Anamika பின்னாடி போய் நின்னுக்கிட்டான். நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி அவர் இப்படி போய் உட்கார்ந்தாரு. அதுக்குள்ள நான் வந்துட்டேன். அதான சொல்ல வரேன். அதேதான் அத்த. என்னங்க அத்தை கிட்ட சொல்லுங்க, நான் சொல்றதெல்லாம் நிஜம்னு சொல்லுங்க.
ஆமாம்மா, Anamika சொல்றதெல்லாம் நிஜம். யாரும் வேணும்னே எனக்கு இந்த வேலையெல்லாம் குடுக்கலம்மா. நான் தான் போர் அடிக்குதேன்னு செஞ்சேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளிய போன சாவித்ரி வீட்டுக்கு வந்தாங்க. சாரதாவை வீட்டுக்குள்ள அழைச்சு ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருந்தாங்க. பையனை பார்த்துட்டு சாரதா சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. இப்போ புது மாப்பிள்ளைக்கு மாமியார் வீட்ல இன்னும் 2 நாள் இருக்கு. அந்த 2 நாள் எப்படி போக போகுது? நீங்க காமெண்ட் பண்ணுங்க. ஒரு பணக்கார வீட்ல அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருந்த பிள்ளையார் முன்னாடி Anamika பக்தியோட உட்கார்ந்திருந்தா. விநாயகர் முன்னாடி தீபம் அகர்பத்தி எல்லாம் எரிஞ்சிட்டு இருந்தது. Anamika கைய கூப்பி வணங்கிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. சுவாமி விநாயகா, எல்லாரும் நல்லா இருக்கணும்பா. உன்னோட அருள் எங்க எல்லாருக்கும் எப்பவும் கிடைக்கிற மாதிரியே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தா. விநாயகர் கிட்ட இருந்து ஒரு பூவை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு வீட்டு முன்னாடி இருந்த துளசி செடிக்கு வந்தா. அதுக்கு நடுவுல அந்த பணக்கார வீட்டோட மாமியார் சாரதா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாலினி, கோமதி, சிவகாமியோட சேர்ந்து மார்னிங் வாக் முடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வாசல்ல இருந்த துளசி மாடத்துல மருமக Anamika தீபம் ஏத்தினா. குட் மார்னிங் என் பக்தி பொண்ணே. காலை வணக்கம் அத்தை. நீங்க போய் சோஃபால உட்காருங்க, உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரேன். சரிம்மா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போனாங்க. Anamika வாசல்ல நின்னு துளசிய கும்பிட்டுட்டு, துளசி அம்மா, எங்க குடும்பத்தையும் என் வீட்டையும் சந்தோஷத்தோட வச்சிரு அப்படின்னு வேண்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளார வந்தா. பிரசாத் ரமேஷ் கூட வாக்கிங் எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. சோஃபால உட்கார்ந்தாங்க. மருமக Anamika மாமியாருக்கு கொடுக்க வேண்டிய ஜூஸ் எடுத்துக்கிட்டு, மாமனாருக்கு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு, புருஷனுக்கு காஃபி கொண்டு வந்தா. சாரதா ஜூஸ், ரமேஷ் காஃபிய குடிச்சுக்கிட்டு இருந்தான். மாமனார் பிரசாத் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு. அத்த, காலையில சாப்பிட என்ன டிஃபன் செய்யட்டும்? எக்குல ஏதாவது வெரைட்டியா செய்யுமா? ஐயோ அத்த, உங்களை கும்பிடு போடுறேன். காலையில எழுந்திருச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போறதுக்கு வரைக்கும் காலையில இருந்து நான்வெஜ்ஜாவே என் கையால செய்ய சொல்றீங்க. வேற வழி இல்லையேம்மா. நீ பூஜை பண்றது மட்டும் இல்ல, உன் பக்தி கூட எங்களுக்கு பிடிக்கல. இதெல்லாம் உனக்காக நான் ஒத்துக்கிட்டேன்ல, நீயும் அதே மாதிரிதான் எனக்காக இதெல்லாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க சாரதா. மாமா, உங்களுக்கு என்ன வேணும்?
இட்லி மருமகளே, அதுதானே என் ஆரோக்கியத்தின் ரகசியம்.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டிய புடிச்ச புருஷனுங்க பொண்டாட்டி என்ன செஞ்சாலும் சாப்பிடுவாங்க இல்லையா? உனக்கு புடிச்சதையே செய். நீ என்ன செஞ்சாலும் அத சாப்பிட்டுட்டு நான் ஆபீஸ்க்கு போறேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வெக்கப்பட்டுக்கிட்டே அங்கிருந்து கிச்சனுக்கு போனா. அங்க Anamika சாரதா, பிரசாத், ரமேஷுக்கு தேவையான சாப்பாடை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி ஒரு அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறம் சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. அத்த, இந்தாங்க உங்களுக்கு எக் தோசை, மாமா உங்களுக்கு இட்லி, அப்புறம் உங்களுக்கு பூரி அப்படின்னு சொல்லி Anamika அங்க உட்கார்ந்திருந்த எல்லாருக்கும் போட்டா. 3 பேரும் சந்தோஷமா டிஃபன் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் ஆபீஸ் ஃபைலை எடுத்துக்கிட்டு கார் எடுத்துட்டு போனான். அதுக்கப்புறம் பிரசாத் சூட்கேஸை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு கார்ல போனாரு. அப்புறம் சாரதா சோஃபால உட்காந்துக்கிட்டு ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க. ஆ மாலினி, நான் ரெடி ஆயிட்டமா. இப்பதான் சுட சுட எக் தோசை சாப்பிட்டேன். நீ ரெடி ஆயிட்டா என் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் இன்னொரு பணக்கார வீட்டு மாடியில நின்னுட்டு மாலினி பேசிட்டு இருந்தாங்க.
இல்ல சாரதா, என்னால வர முடியாது. நீயும் சிவாங்கி என்ன பண்றீங்க, கிளம்பி எங்க வீட்டுக்கு வந்துருங்க. எங்க வீட்ல பிளே கார்ட்ஸ் விளையாடலாம். அதுக்கப்புறம் கிளப்புக்கு கூட போலாம்.
சரி மாலினி, நான் ரெடியா தான் இருக்கேன். நான் வந்துடுறேன். வந்துட்டு கோமதியையும் சிவாங்கியையும் பாக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு வீட்ல இருந்து சாரதா கூட ஒரு கார்ல கிளம்பி போனாங்க. அமைதியா இருந்த அந்த வீட்ல Anamika ஒரு இடத்துல உட்கார்ந்து விநாயகர் கதைகளை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. வழக்கம் போல அன்னைக்கு கூட காலையிலேயே Anamika எழுந்திருச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு பூஜை அறையில விநாயகர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு ஹாரதி எடுத்துக்கிட்டு விநாயகர் பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த சத்தம் கேட்ட சாரதா எழுந்திருச்சு மணி என்னன்னு பார்த்தாங்க. மணி காலையில 5 மணி இருந்தது. கடுப்பான சாரதா எழுந்திருச்சு, இன்னைக்கு இவ காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாளே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Anamika சாரதா கிட்ட வந்தா. அத்த, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, எழுந்திரிங்க, போய் வாக்கிங்க முடிச்சிட்டு பூஜைக்கு ரெடி ஆகுங்க. ஆமா, மாமா எங்க? அவரு வாக்கிங் போயிருப்பாரு, வேற எங்க போயிருப்பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika நேரா தூங்கிக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட வந்தா. ரமேஷையும் தூக்கத்துல இருந்து எழுப்புனா. எல்லாரும் குளிச்சு முடிச்சு கிளம்பி வந்தாங்க. ஹால்ல Anamika விநாயகர் விக்கிரகத்தை வச்சு கையெடுத்து கும்பிட்டுட்டு நின்னுட்டு இருந்தா. விநாயகரோட ஸ்லோகங்களை சொல்லிக்கிட்டு இருந்தா. விநாயகருக்கு பிடிச்சமான பலகாரத்தை செஞ்சு அவர் முன்னாடி வச்சா. இதெல்லாமே சாரதாவுக்கு போரிங்கா இருந்தது. Anamika, நீ செஞ்ச விநாயகர் பூஜையெல்லாம் போதுமா, போய் சிக்கன் பிரியாணி செய். இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு லஞ்சுக்கு வராங்க. ஐயோ அத்தை, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு மட்டும் நான் எந்த நான்வெஜ்ஜும் செய்யவே மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அத்தை. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ வேற என்னைக்காச்சும் வர சொல்லுங்க அத்தை.
என் ஃப்ரெண்ட்ஸ நான் எப்ப கூப்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆனா உங்க விநாயகரு நீ கூப்பிட்ட உடனே இங்க வந்து நிப்பாரா? அப்படின்னு மாமியார் சொன்னதும் Anamika கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட மாமியார் கிட்ட இப்படி சொன்னா. வருவாரு அத்த. ஒருவேளை அவர் வந்தா நீங்களும் பூஜையெல்லாம் செய்யணும். உன் பக்திய பார்த்து உண்மையிலேயே அந்த விநாயகர் வந்தா அன்னையில இருந்து நானும் பூஜையெல்லாம் செஞ்சிடுறேன் அப்படின்னு சாரதா சொன்னதால Anamika சந்தோஷப்பட்டு கண்ண மூடிக்கிட்டு விநாயகர வேண்ட ஆரம்பிச்சிட்டா. வா விநாயகா, என் அத்தையோட கண்ண தெற அப்படின்னு சொன்னதும் அந்த வீட்ல இருந்த விநாயகர் விக்கிரகம் மாயமாச்சு. அந்த இடத்துல சாட்சாத் அந்த விநாயகரே வந்தாரு. அத பார்த்து பிரசாத், ரமேஷ் பயங்கர ஷாக் ஆனாங்க. சாரதா கூட வாய பொளந்துகிட்டு நின்னாங்க. Anamika விநாயகரை உட்கார வச்சு சந்தோஷமா, அப்பா பிள்ளையாரப்பா, என் பக்திய பார்த்து சந்தோஷப்பட்டு என்ன அருள் புரிய நீ நேரடியா வந்துட்டியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உனக்கு புடிச்ச மோதகம் செஞ்சிருக்கேன், சாப்பிடு. உனக்கு இஷ்டமான பாயசம் கூட இருக்கு கடவுளே, சாப்பிடு பிள்ளையாரப்பா அப்படின்னு Anamika விநாயகரை உட்கார வச்சு அவர் பக்கத்திலேயே விசிறிக்கிட்டு இருந்தா. விநாயகர் சந்தோஷமா மோதகங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
Anamika, உன் கைகளால் செய்த மோதகம் மிகவும் அருமை.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி. அந்த பாயசத்தையும் கொஞ்சம் சாப்பிடுங்களேன்.
கண்டிப்பாக Anamika, நான் நீ தயார் செய்த பாயாசத்தையும் அருந்துவேன்.
அப்படின்னு சொல்லி விநாயகர் Anamika செஞ்ச பாயசத்தை கூட குடிச்சாரு. Anamika வோட சேர்ந்து சாரதா, பிரசாத், ரமேஷ் கூட விநாயகரை பார்த்து சந்தோஷமா பக்தியோட கும்பிட்டாங்க. பக்தியோட வேண்டுங்க, அந்த புள்ளையாரோட அருள் உங்களுக்கு கூட கிடைக்கும்.